வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் கீழப்பாவூரில் ஒரு 88 சென்ட், ஒரு ஏக்கருக்கு கொஞ்சம் கம்மியாக ஒரு வயல் ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்கு. தனி கிணறு, இபி சர்வீஸ், ஃப்ரீ இபி சர்வீஸோட இந்த வயல் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ஒரு கிணறு இருக்குது, ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது, கரண்ட் மோட்டார், ஒரு 6 தென்னை மரங்களோட இந்த இடம் சேல்ஸுக்கு வந்திருக்கு. டோட்டல் 88 சென்ட் இருக்குது. நல்ல செழிப்பான பகுதி. நெல் எப்படி விளையுதுன்னு பாருங்கள். ஒரு சூப்பரான ஏரியாவில் சூப்பர் வயல் சேல்ஸுக்கு வந்திருக்கு. தனி கிணறு, இபி சர்வீஸோட இந்த வயல் சேல்ஸுக்கு வந்திருக்கு. வரப்பு வழி தான், பாதை வசதி கிடையாது. ஒரு 300 to 400 metre வரப்பு வழியில் தான் நம்ம இடத்துக்கு நடந்து வரணும். ஒரு போகம் நெல் விளையும், அடுத்த போகம் பல்லாரி, மிளகாய் இந்த மாதிரி பயிர் ஏற்றுவாங்க. இது நம்ம இடம்தான். நம்ம இடத்துல விளையிற நெல். இந்த 88 சென்ட்டுக்கு மட்டுமே தனி கிணறு, இபி சர்வீஸும் இருக்குது. நம்ம இடத்துல ஒரு 6 தென்னை மரங்கள் இருக்குது. தென்னை மரங்கள் எல்லாமே நல்ல காய்ப்பில் இருக்குது. இந்த இடத்தோட ரேட் டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி நல்ல ரேட்டுக்கு உங்களுக்கு வாங்கி தரோம். தென்காசி மாவட்டம் கீழப்பாவூர். கீழப்பாவூர் ஊருக்கு குளத்துக்கு கிழக்கு பக்கமாக இந்த வயல் அமைஞ்சிருக்கு. தென்காசி மாவட்டத்தில் உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் விற்கணும்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டியை நம்ம சேனலில் வீடியோ எடுத்து நாங்கள் ப்ரமோட் பண்ணி உங்கள் ப்ராப்பர்ட்டியை சேல் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு எதுவும் நல்ல ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்கனாலும் எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு அமைஞ்சிருக்க கிணறு, இபி சர்வீஸ் எல்லாமே இருக்குது. ஒரு இபி சர்வீஸ் வாங்குறதுக்கு இப்போதைக்கு கரண்ட் செலவு கரண்ட்டாக 2 லட்ச ரூபாயிலிருந்து 3 லட்ச ரூபா வரைக்கும் செலவாகுது. ஒரு கிணறு வெட்டுறதுக்கு குறைஞ்சபட்சம் 5 லட்ச ரூபாய் செலவாகிடுது. ஸோ இந்த இடம் கிணறு வெட்டுறதுக்கு ஒரு 5 லட்ச ரூபாய், இபி சர்வீஸ்க்கு 3 லட்ச ரூபா அப்படின்னு கணக்கு வச்சாலுமே கிட்டத்தட்ட அதுவே 8 லட்ச ரூபா ஆச்சு. அது போக லேண்டோட இதை நீங்கள் கால்குலேட் பண்ணிவிடுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிவிடுங்க. இதுதான் சேல்ஸ்க்கு வந்திருக்க நம்ம இடம். ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். Thank you.